Hi viewers, welcome back to my channel. இப்போது இந்த வீடியோ வந்து ந ந ந இந்த மூணு எழுத்துக்கள் எங்கே வரும், எங்கே வரக்கூடாது, எந்த இடத்துல அதை பயன்படுத்தணும், எந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்ருக்கோம் வீடியோஸு. இப்போ அதில் சில வி விதிமுறைகள் இருக்குது, அதை பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போ இதில் இன்னொரு விதிமுறையை பற்றி, முக்கியமான விதிமுறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த மூணு சுழி நாவை நான் என்னன்னு சொல்லியிருக்கேன்? டன் நகரம்னு சொல்லணும். ரெண்டு சுழி நாவை ரன் நகரம்னு சொல்லணும். இந்த பந்துக்கு வர நாவை ரன் நகரம் சொல்லணும் சொன்னேன் இல்லையா? அதுக்கான ரூ அந்த வ எதுக்காக சொல்லணும், அதை வந்து இங்கே பயன்படுத்துகிறோம். அதுக்காக தான் இதை ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருந்தேன். அதாவது இந்த ந ந நாவிற்கு பின் வரும் எழுத்துக்கள், இந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி எது வரும் அப்படிங்கிறது தான் இந்த இதில் வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த மூணு சுழி இன், மூணு சுழி இன்னிற்கு பின் டகர வரிசை, அதாவது ட டன் நகரம் சொல்லலையா, டா டா டி டி டூ டூ டே டே டை டோ டோ டௌ, இந்த வரிசை, அதாவது டாவோட வரிசை எல்லாம் தான் வரும். அதுதான் கரெக்டானது, அதுதான் வரும். சரிங்களா? இந்த மூணு சுழி இன்னுனாலே, ஏன்னா நிறைய குழந்தைங்க வந்து இந்த மூணு சுழி இன்னு பக்கத்தில் ரெண்டு சுழி இன்னு பக்கத்தில் அந்த டா வார்த்தையை எழுதுவாங்க, தவறாக எழுதுவாங்க. இனிமேல் அந்த மாரி தவறு வரக்கூடாது, தவறை நம்ம திருத்திக்கணும். சரிங்களா? தவறுன்னு தெரியாத வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணோம். தவறுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த தவறை செய்யக்கூடாது, தவறை திருத்திக்கணும். சரிங்களா? இப்போ இந்த மூணு சுழி இன்னுக்கு பக்கத்தில் எது வரும்? டா வரிசை தான் வரும், டகர வரிசை தான் வரும். அதேமாரி இன், இந்த ரெண்டு சுழி இன், அதாவது ரகரம் சொன்னோம் இல்லையா, ராக்கு முன்னாடி இருக்கிற அந்த ரா இன்னுக்கு அப்புறம் எது வரும்? ரகர வரிசை தான் வரும். அதேமாரி பந்துக்கு வர இன், அதுக்கு முன்னாடி என்ன வரும்? அதுக்கு பக்கத்தில் தா, தா வரிசை தான் வரும். இதுக்கான வார்த்தைகள் சிலதை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு அதில் அந்த வித்தியாசங்கள், அந்த என்ன வருது அப்படிங்கிறத டவுட்டு நமக்கு கிளியர் ஆகிடும். நம்ம நிறைய வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்கோம், ஆனால் நம்ம இதுதான் அப்படின்னு தெரியாமல் மனப்பாடம் பண்ணியிருப்போம். இந்த வார்த்தைனா இந்த மூணு சுழி இன்னு அப்படின்னு குழந்தைங்க படிக்கும் போது இந்த இடத்துல மூணு சுழி இன்னு வரும், இந்த இடத்துல ரெண்டு சுழி ஒன்று வரும்னு ஆனால் மாற்றி போட்டுருவாங்க. இனி அந்த தவறை செய்ய மாட்டாங்க. அதுக்கான வார்த்தைகளை வந்து நம்ம பார்ப்போம் வாங்க. டாட்டா வரிசை ட டா டி டி டு டூ டே டே டை டோ டோ டௌ. இந்த வார்த்தைகள் இதுதான் வந்து என்னது? டகர வரிசை அப்படிங்குது. இந்த எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து தான் கண்டிப்பாக இந்த நாவிற்கு பக்கத்தில் வரும். அதேமாரி வார்த்தைகளை கொஞ்சம் பார்க்கலாமா? நம்ம பார்க்கலாம் வாங்க.
அதுக்கான வார்த்தைகள் அண்டை நாடு. அண்டை நாடுனா என்ன? அருகில் உள்ள நாடு. பாருங்க, இங்கே மூணு சுழி இன்னா பக்கத்தில் என்ன வந்திருக்கு? டை. இது எது? டகர வரிசை. அதேமாரி வண்டு, வா என் டு, வண்டுக்கு பக்கத்தில் என்ன வார்த்தை இருக்குது? மூணு சுழியின் டூ வருதுங்களா? டூ வரிசை ஊ. அதேமாரி நண்டு, இன்னு, இன்னுக்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கு? டூ வந்திருக்கு. அதேமாரி வண்டல், வண்டல் மண்ணுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? மண்ணில் வண்டல் மண், கரிசல் மண் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இன் ட இல் எந்த இது வந்திருக்குது? பண்டம், தின்பண்டம் சொல்லுவோம் இல்லைங்களா? பண்டம் சொல்லுவோம், பாத்திரம் பண்டம் அதுவும் சொல்லுவோம். பண்டம் டா வரிசை வந்திருக்கு. கண்டு அல்லது கண்டு பிடி, என்ன இருக்குது? டூ. சரிங்களா? டூ. கண்டெடுத்தனர், கண்டெடுத்தனர். ஒரு பொருளை தேடி கண்டுபிடிச்சாங்கன்னா, அவங்க தேடி எடுத்தாங்கன்னா அது என்ன சொல்லுவோம்? கண்டெடுத்தனர் அப்படின்னு. அப்போ என்ன எழுத்து? இன்னுக்கு பக்கத்தில் டே, டகர வரிசை. அதேமாரி கண்டிகை, கண்டிகைங்கிறது க இன் டி ஹை. தூண்டில், தூண்டில்ங்கிறது என்னடா? மீன் பிடிக்க யூஸ் பண்ண இல்லைங்களா? தூண்டில். அதுக்கு எது வருது? இன்னுக்கு பக்கத்தில் டீ தான் வருது. கண்டிகை, தூண்டில். அடுத்தது தண்டனை. தண்டனைனா என்ன? பனிஷ்மெண்ட். தண்டனை என்ன வருது? மூணு சுழி இன்னு டா தான் வருது. தண்டனை. வேண்டினர், கடவுள வேண்டினர் அப்படின்னு போக இல்லையா? என்ன காமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வேண்டினார். இன்னு டி. கொண்டை, தலையில் போடுற கொண்டை அப்படி சொல்லுவோம் இல்லையா? இன் டை, கொண்டை. பண்ருட்டி, பன்ருட்டிங்கிறது ஒரு ஊரோட பேர். பண்ருட்டி. இன்னு ரு. சில பேர் இதெல்லாம் தெரியாமல் ரெண்டு சுழின்னு போட்டிருப்பாங்க நிறையா பேர். இதே இதை பந்துக்கு வர நாவும் போடுவாங்க. ஆனால் போடக்கூடாது. ஏன்னா என்ன இருக்குது? ப இன் ரு it D, அந்த டகர வரிசை தான் நமக்கு வரும். வருங்களா? தொண்டை, தொண்டைனா நம்மளோட தொண்டை சா உணவு விழுங்குறோம் இல்லையா? இன் டை, தொண்டை. இப்போ இந்த வார்த்தையெல்லாம் பாருங்கள்.
இரண்டு, ஈ ர இன் டு, இன்னுக்கு பக்கத்தில் என்ன வருது? டகர வரிசை டூ தான் வருது. சரிங்களா? அதேமாரி நம்ம வார்த்தைகள் இதேமாரி பார்த்தா நிறைய நம்ம வார்த்தைகள் பாருங்கள். மூணு சுழி இந்த இன்னுக்கு பக்கத்தில் இந்த டகர வரிசையோட எழுத்துக்கள் தான் வந்திருக்கும். அப்படி தான் வரணும். அந்த மாரி தான் எழுதணும். அதுதான் சரியான வார்த்தை. என்ன பண்ணுவாங்க, நிரப்புகளை இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்து குழந்தைங்களுக்கு ரெண்டாவது மூணாவது கிளாஸ் படிக்கிறப்ப அந்த வார்த்தைகள் எந்த இன்னு வரும் அப்படிங்கிறதுக்கான ஃபில்லப்பில் இந்த மாதிரி கொடுப்பாங்க. நிரப்பு கரெக்டான இன்ன, மூணு சுழி இன்னா, ரெண்டு சுழி இன்னா, பந்துக்கு வர நாவா, எந்த இன்னு ஃபில் பண்ணணும் அப்படின்னு இது பண்ணுவாங்க. இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், இந்த டகர வரிசை, டகர வரிசைக்கு பக்கத்தில் என்றைக்குமே என்ன வரும், மூணு சுழி இன் மட்டும்தான் வருங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த மூணு சுழி இன்னில் தவறு செய்ய மாட்டோம். அதேமாரி பாருங்கள், இன், இன்னிற்கு பின் ரகர வரிசை, பெரிய ரா, பெரிய ரா தான் வரும். அந்த மாரி உள்ள வார்த்தைகள் சிலதை பார்க்கலாம். பார்க்கும்போது நமக்கு நல்லா புரியும். அன்று, அன்னைக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அன்று, இன்று, என்று அப்படின்னு கேட்குற வார்த்தையெல்லாம் என்ன? ரூ. எது வருது? பெரிய ரூ, இந்த ரா தான் வருது. தின்றால், சாப்பிட்டாங்க அப்படிங்க, அவ தின்னா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தின்றாள் அப்படிங்கிறது என்ன? சாப்பிட்டாள் அப்படிங்கிற மாதிரி. தின்றாள் அப்படிங்கிற வார்த்தையில் பக்கத்தில் என்ன வருது? பெரிய ரா தான் வரும். பன்றி, பன்றிக்கு பக்கத்தில் சில பேர் பன்றிக்கு மூணு சுழின்னெல்லாம் போடுவாங்க. இனிமே அப்படி போடக்கூடாது. பெரிய ரீ வந்தாலே பக்கத்தில் என்ன வரும்? சின்ன இந்த ரெண்டு சுழி இன்னு தான் வரும். அதனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்க, ரெண்டு சுழியின் பெரிய ரீ, ரன் நகரம் அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம். போன்று, அதனை போன்று அப்படின்னா அதே மாதிரி இருக்கு. இன் ரு, என்ன வார்த்தை வருது? இன்னு ரு, போன்று அப்படிங்கிறது. மற்றொன்றில், வேற ஒன்றுன்னு சொல்லுவோம்ல, இது இல்லாமல் மற்றொன்றுனா இன்னொன்றுன்னு அர்த்தம். மற்றொன்றில், இன் ரி இல், மற்றொன்றில் என்ன இருக்குது? ஒன்றில்ங்கிற வார்த்தை. இன்னுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? ரீ, பெரிய ரீ, இதுதான் இருக்குது. மென்று, மே என்று, மென்னு, நல்லா மென்று சாப்பிடணும்னு சொல்லுவாங்க இல்லையா, மென்று அப்படிங்கிறது. சரிங்களா? தோன்றினார், தோன்றினாரா அந்த இடத்துல வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தோன்றினார். என் ரீ. சரிங்களா? வருகின்றார், வருகின்றார்.
கின்றார். இது பார்த்தீங்களா? இந்த வார்த்தைகள் எல்லாத்துலேயும் என்ன வருது? அப்போ ரன் நகரம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு சொல்லி இன்னுக்கு பக்கத்தில் வர்றது எல்லாமே என்ன இருக்கும்? ரகர வரிசை. ரகர வரிசைனா ராரா ரீ ரீ ரூ ரூ ரே ரே ரை ரோ ரோ ரவ், இந்த வார்த்தைகள் தான் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இன், அடுத்தது இன்னு பார்க்கணும் இல்லையா? இன்னிற்கு பின் என்ன வரும்? தகர வரிசை. தகர வரிசை, தகர வரிசை தான் என்ன பண்ணும்? வரும். சரிங்களா? எந்த வார்த்தை? தாத்தா தீ தீ தூ தூ, அந்த வார்த்தை தான் வரும். தாத்தா தீ தீ தூ தூ தே த தே தே தை தோ தோ தௌ, இந்த வார்த்தைகள் தான் வரும். எதுக்கு? இந்த நாக்கு பக்கத்தில். அதுக்கான வார்த்தைகளை கொஞ்சம் பார்க்கலாங்களா? அதுக்கான வார்த்தைகள் சிலதை பார்க்கலாமா? தந்தை, இந்த் தை. என்ன வார்த்தை? இந்து தை. இந்து தைங்கிற வார்த்தை வந்தாலே என்ன போடுவோம்? இந்த அப்படின்னாலே இந்த நா தான் போடுவோம். சரிங்களா? பொந்து, போ இந்து, பொந்துனா ஓட்டை, பொந்து. பந்து, ப இந்து இந்து. இந்துங்கிற வார்த்தை முடிஞ்சாலே அது பக்கத்தில் என்ன இருக்கும்? இந்த இதுதான் வரும். ரெண்டு சொல்லி நாவோ மூணு சொல்லி நாவோ போடக்கூடாது இந்து அப்படின்னு வார்த்தை வந்தாலே. ஏன்னா இது என்னது? தகர வரிசைக்கான நா. தகர வரிசை வந்தாலே அது எந்த நா போடணும்? இந்த நா தான் போடணும். அதனால தான் இது என்ன சொல்கிறோம்? தகர வரிசை அப்படின்னு சொல்லி போட்டாலே நம்ம தன்னகரம் அப்படின்னு படிக்கிறோம். இப்போ பார்த்தா இந்த தாக்கு போத இந்த இன்னு தான் வரும் அப்படிங்கிற அந்த ரூல்ஸை நம்ம இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். ஐந்து, காந்தி, எல்லாமே பாருங்கள். இந்த தி காந்தி. தந்தம், யானைக்கு தந்தம் இருக்கும் இல்லையா? தந்தம், இந்து தம், இதுதான் போடணும். சாந்தம், சாந்தம்னா என்ன? அமைதி. அமைதியாக இருக்கிறதுக்கு பேர் சாந்தம். பேர் பாருங்க, சாந்தி. சாந்திங்கும் போது நம்ம எப்படி எழுதுவோம்? இப்படி தான் எழுதுவோம். சா ஏந்தி, இந்த இதுதான் போடணும். சந்தை, சா எந்தை. இந்தியா, இ இந்தியா, நம்ம நாடு பேர் இந்தியான்னு எழுதுவோம் பார்த்தீங்களா? அங்கே என்ன எழுதுவோம்? இந்து தீ. அந்த தீங்கிற வார்த்தைக்கு முன்னாடி வார்த்தை எந்த இது வரும்? இந்த பந்துக்கு வர நா தான் வரும். ஓகேங்களா? இனிமேல் என்ன பண்ண மாட்டோம்? தவறு நம்ம செய்ய மாட்டோம். குறைந்த இந்த த, குறைந்த இன் த. மிகுந்த, மிகுந்தனா நான் அதிகமாக இருக்குது, மிகுந்து இருக்குது அப்படின்னா அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். மிகுந்த இந்து த. மகரந்தம், பூக்களில் மகரந்தம் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? மகரந்தம். இந்தம் பார்த்தீங்களா? ஏந்து.
வந்தது, தந்தது அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? எல்லாமே இந்த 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 தான் போடணும். மந்திரம், ஏன் தி ர எம், மந்திரம். இனிமேல் நம்ம என்ன பண்ணணும்? இப்போ இந்த வரிசை நமக்கு தெரிஞ்சா எதனால் நம்ம டன்னகரம், ரன்னகரம், தன்னகரம் சொன்னோங்கிற வார்த்தை எதுக்குன்னு தெரியுதா? ஏன்னா அதனால தான் அந்த வரிசை உள்ள எழுத்துக்கு பக்கத்தில் அதுதான் வரும். அதனால தான் அந்த தன்னகரம், டன்னகரம், ரன்னகரம் நான் படிச்சுக்கங்கன்னு சொன்னது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் வார்த்தையை எடுத்து பாருங்கள். ஒரு பாடம்னு இருந்ததுன்னா அந்த பாடத்தில் எடுத்து பாருங்கள். பாடல்கள் நம்ம க செய்யுள்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்துங்க. அந்த வார்த்தை பக்கத்தில் இதைத்தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இலக்கணம் அந்த இதிலலாம் எதனால் யூஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ எப்படா இதை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இப்போ எதனாலன்னு தெரிஞ்சிருச்சுங்களா? அதனால் இனிமேல் நம்ம தவறு செய்யக்கூடாது, செய்ய மாட்டோம் இனிமேல் நினைக்கிறேன் நான். உங்களுக்கான தவறுகள் ஏது, ஏன் தவறு பண்ணுறீங்க, அந்த தவறை எப்படி திருத்தணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதேமாரி நீங்கள் முயன்று பாருங்கள். கண்டிப்பாக இந்த நா நா நால உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வரவே வராது. எந்த இடத்துல எதை யூஸ் பண்ணுங்கிறத நான் இப்போ சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக குழந்தைங்க இந்த மூணாவது நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ்லாம் இல்லை பெரிய கிளாஸ் வரைக்கும் பசங்க இதை தப்பு பண்ணுறாங்க. நீங்கள் ஆரம்பத்துலேயே இந்த மூணாவது நாலாவது கிளாஸ்லேயே இந்த இதை மைண்டில் ஏற்றிட்டாங்கன்னா அவங்க என்றைக்குமே மறக்க மாட்டாங்க. பசுமரத்தாணி மாதிரி மனசில் பதிஞ்சிரும், தவறே செய்ய மாட்டாங்க எவ்வளோ பெரியதானாலும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் இதை விட ஒரு முக்கியமான டவுட்டு இருக்கும், அதை வந்து நான் கிளியர் பண்ணுறேன். அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இதை இந்த இதை பாருங்கள், ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.